ரவுடி துரையின் பிரேத பரிசோதனைக்காக உடல் புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் தற்பொழுது வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவரது உடலுடன் தற்பொழுது அவரது உறவினர்கள் வாக்குவாதம் ஈடுபட்டு வருவ வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முருகேசன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் முருகேசன், கூடுதல் விவரங்கள்.
அர்னேஷ், திருச்சி எம்ஜிஆர் நகர் பகுதியை சேர்ந்தவர் துரை என்கின்ற துரைசாமி. இவர் மீது ஐந்து கொலை வழக்கு மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இளவரசன் என்ற ரவுடியை புதுக்கோட்டை புதுக்குளம் பகுதியில் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் துரைசாமி முக்கிய குற்றவாளியாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா திருவரங்குளம் காட்டுப்பகுதியில் ஒருவர் ஒருவரால் அருவாளால் மற்றும் பயங்கர ஆயுதங்களால் சுற்றி திரிவதாக ஆலங்குடி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இது குறித்து தகவல் அறிந்த ஆலங்குடி காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் முத்தையன் தலைமையில் உதவி ஆய்வாளர் மகாலிங்கம் உட்பட நாலு பேர் திருவரங்குளம் காட்டுப்பகுதிக்குள் சென்று தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது போலீசாரை பார்த்து துரைசாமி தான் மறைத்து பட்டாக்கத்தியை எடுத்து காவல் உதவியாளர் ஆய்வாளர் மகாலிங்கம் வெட்டி வெட்டியுள்ளார். இதில் மகாலிங்க மகாலிங்கத்துக்கு வெட்டுக்காயம் ஏற்பட்டு தற்போது அவர் ஆலங்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் பிரபலிய ரவுடி துரைசாமி போலீசார் தாக்கிவிட்டு தப்ப முயன்ற போது போலீசார் முற ரவுண்டு வானத்தை நோக்கி சுட்டனர். அதை மீறி அவர் மேலும் போலீசாரை தாக்க முற்பட்ட போது இரண்டு ரவுண்டு துரைசாமி அவர் மீது கூட்டத்தில் பிரபல ரவுடி இடத்திலேயே ரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். இதையடுத்து பிரத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனையில் நேற்றே சேர்த்து கொண்டு கொண்டு சென்றனர். தற்போது காலையில் நிலவரப்படி புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரத பரிசோதனை கூடத்தில் உயிரிழந்த ரவுடி துரைசாமியின் உடலை வைக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு குவிந்துள்ள அவரது ஆதரவு உறவினர்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அன்னையர்.
விவரங்களுக்கு நன்றி முருகேசன்.